விலை வீழ்ச்சியால் பூக்களை குட்டியப்பட்டி அருகே சாலையோரத்தில் கொட்டிச் செல்லும் விவசாயிகள். திங்கட்கிழமை மதியம் 2 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி, தமிழகத்தின் ஹாலந்து என்று அழைக்கப்படுவது திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள நிலக்கோட்டை. திண்டுக்கல் மாவட்டத்தில் அதிக அளவு மல்லிகை, முல்லை, கனகாம்பரம், பிச்சிப்பூ, சம்மங்கி, ரோஜா உள்ளிட்ட அனைத்து வகை பூக்களும் விவசாயம் செய்யப்பட்டு வருகிறது. விவசாயம் செய்யப்பட்ட பூக்கள் அனைத்தும் திண்டுக்கல் மாநகராட்சிக்குட்பட்ட அண்ணா பூச்சந்தையில் விற்பனைக்கு கொண்டு வரப்படும். அதேபோல் நிலக்கோட்டை பூச்சந்தைக்கும் தினந்தோறும் விவசாயிகள் கொண்டு சென்று விற்பனை செய்வது வழக்கம். இங்கிருந்து தமிழகம் மட்டுமல்லாமல் பல்வேறு மாநிலங்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் தினந்தோறும் பூக்கள் அனுப்பப்பட்டு வருகிறது. இந்நிலையில் திருவிழா மற்றும் முகூர்த்த காலங்கள் இல்லாத காரணத்தால் தற்போது பூக்களின் விலை கடும் வீழ்ச்சியை சந்தித்துள்ளது. சம்மங்கி பூ 10 ரூபாய், அரளிப்பூ 30 ரூபாய், பட்டு ரோஜா 40 ரூபாய், விரிச்சிப்பூ 40 ரூபாய், மல்லிகை கிலோ 300 ரூபாய், முல்லைப்பூ கிலோ 150 ரூபாய், கனகாம்பரம் கிலோ 300 ரூபாய் என பூக்கள் அனைத்தும் மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சியடைந்துள்ளது. விவசாயிகள் வேலையாட்களுக்கு சம்பளம் கொடுத்தும் வாகனத்திற்கு வாடகை கொடுத்தும் பூக்களை பூச்சந்தைக்கு கொண்டு வந்த நிலையில் பூக்களை வாங்க வியாபாரிகள் யாரும் முன்வராததால் அதிர்ச்சியடைந்த விவசாயிகள் கொண்டு வந்த பூக்களை வாகனத்துடன் கொண்டு சென்று திண்டுக்கல் வத்தலக்குண்டு சாலை குட்டியப்பட்டி பிரிவு அருகே மூட்டை மூட்டையாக அனைத்து பூக்களையும் கீழே கொட்டிவிட்டு சென்றனர். கடந்த பல வருடங்களாக திண்டுக்கல் மாவட்ட பூ விவசாயிகள் நிரந்தர விலை நிர்ணயம் செய்ய வேண்டும், வாசனை திரவிய ஆலை அமைக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தும் தமிழக அரசு இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லாததால் தற்போது பூக்களின் விலை வீழ்ச்சியின் காரணமாக சாலையில் பூக்களை கொட்டிச் சென்றது பொதுமக்களிடையும் விவசாயிகளிடையும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
கொட்டி விடுங்க, எடுத்துக்கலாம்.